Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இப்போ இனிமேல் வந்து ஆடி மாதம் பிறக்க போகுது. அடுத்தடுத்து நமக்கு நிறைய பண்டிகைகள்லாம் வரப்போகுது. அதனால் இப்போ நம்ம வந்து லட்டு பிரசாதம் பார்க்கலாமா? இந்த லட்டு பிரசாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் போய் எப்படி செய்யலாங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருட்களையும் இப்போ நாங்கள் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த லட்டு செய்கிறதுக்கு கடலை மாவு 100 கிராம், ரவை 100 கிராம், நம்ம பாம்பே ரவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது 100 கிராம். சுகர் வந்து நான் 100 கிராம் எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். நெய் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தேவைப்படும். அதாவது ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். இப்போ நான் வந்து ஒரு கடாயில் நான் முதல்ல வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த நெய்யில் வந்து நம்ம 100 கிராம் ரவை எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, இதை வந்து நம்ம வறுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த ரவை வந்து ரொம்ப கருகிடாமல் வறுக்கணும். நல்ல உதிரி உதிரியாக இருக்கணும். பாருங்கள், அவ்வளவுதான். இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம இதை வேற ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த ரவா லட்டு. நான் ஏற்கனவே ரவா லட்டு வீடியோவும் போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்கள். இப்போ நான் வந்து இப்போ கடலை மாவு வறுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து நெய் எடுத்துக்கிடணும். நான் இதுக்கு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துட்டு அதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இது கடை மாவு. நீங்கள் இதை வந்து நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா இது போல் இப்படி இது தட்டி விட்டு எடுத்துக்கோங்க, இது போல். ஓகேவா? இப்போ நம்ம இது போல் பண்ணும்போது கருகிடாமல் எல்லா பக்கமும் அந்த கடலை மாவு அந்த நெய்யிலே பொரிகிற மாதிரி நம்ம வந்து போல் வறுத்துக்கிடணும். பாருங்கள், இப்போ கடலை மாவும் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இது கூடயே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா ரவை, அதையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நீங்கள் இதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. அதே நெய்யில், எக்ஸ்ட்ரா நெய் தேவைப்படாது. இதிலையே நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் என்றால் நீங்கள் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நட்ஸு எதுவும் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் துருவல் இல்லாமல் இந்த கடலை மாவு ரவா லட்டு ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ இதை நம்ம வந்து வேறு பிளேட்டுக்கு நம்ம இதை மாற்றி எடுத்துடலாம். அதே பாத்திரத்தில் இருக்கும் பொழுது அது கொஞ்சம் அடியில் கருகிட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம இதே கடாயை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இதில் வந்து இது இருக்கட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, 100 கிராம் ஒயிட் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து நம்ம ஒரு அரை கம்பி பதத்துக்கு அடுத்தாப்புல நம்ம எடுத்துக்கிடணும். இதில் வந்து 50 மில்லி வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு முழுசாக ஒரு கம்பி பதம் கூட வேண்டாம். அதாவது ரொம்ப அந்த சுகர் வந்து முருகிட்டு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் லட்டு வந்து ரொம்ப கனமாக தெரியும். அதனால் கொஞ்சம் அரை பதத்துக்கு அடுத்தாப்புல நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் இதில் வந்து கலர் சேர்த்துருக்கேன், கேசரி கலர் சேர்த்துருக்கேன். அது உங்கள் விருப்பம்தான், ஆப்ஷனல் தான். இது இல்லாமையும் நீங்கள் செய்யலாம். நான் வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் இருக்கட்டும் அப்படின்னுட்டு நான் ஒரு கேசரி கலர் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் இதில் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், அதாவது பிசு பிசுப்புக்கு அடுத்தது வந்து ஒரு அரை கம்பி பதம் வரும் இல்லையா, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். அந்த அரை கம்பி இந்த அளவு இருந்தாலும் கூட போதும். அதுக்கப்புறம் ஒரு செகண்டு வச்சுட்டு நம்ம வந்து சுகரை வந்து ஆஃப் பண்ணிடலாம். போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது சூடாக இருக்கும் பொழுதே நம்ம வந்து ரவையோட இந்த சுகரை வந்து நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் வந்து அந்த பாத்திரத்தில் கடாயில் வந்து நீங்கள் கடலை மாவை சேர்க்காதீங்க, அது உடனே கட்டி விழுந்து இதாகிடும். அதனால் இது போல் பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த சுகரை வந்து நீங்கள் இதில் சுகர் சிரப்பை சேர்த்துருங்க. அவ்வளோதான். இப்போ இது ரொம்ப சூடாக இருக்கும், நம்ம வந்து கையால் இதை தொட முடியாது. அதனால் அப்படியே நம்ம வந்து கரண்டியால் இது ரெடி பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே இந்த நெய்யப்பம் ரெசிபிலாம் இந்த பண்டிகைக்காக போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். பலாப்பழ போலியும் மாம்பழத்தை வச்சு நெய்யப்பமும் போட்டிருக்கேன். பழைய வீடியோக்களும் பிரசாத வீடியோவும் இருக்குது, அதையும் பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து அடிக்கடி அடுத்த மாதம்லாம் இதை விட அதிகமாக பண்டிகைகள்லாம் தொடர்ந்து வரும். அதனால் நம்ம வந்து பிரசாத வகைகளை நிறைய செஞ்சு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா, இது இன்னும் கொஞ்சம் நல்லா ஆறணும். ஆறின பிறகு நம்ம உருண்டை பிடித்துக்கலாம். இது கொஞ்சமாக ஆறட்டும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் நட்ஸெல்லாம் நீங்கள் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து லட்டு பிடிச்சி இந்த பாத்திரத்தில் வைக்க போகிறதுனால நான் இந்த ரவையை வந்து நான் வேறு பிளேட்டுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இது நல்லா ஆறி தான் இருக்குது. இப்போ இந்த பிளேட்டில் நான் லட்டு பிடிச்சி வச்சிடலாம்.
பாருங்கள், நம்ம எடுத்திருக்கிற 100 கிராம் கடலை மாவு 100 கிராம் ரவைக்கு இந்த அளவு வந்திருக்கு நமக்கு. இப்போ நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக பூந்தி லட்டு எப்படி செய்யலாங்கிறத ரெசிபியும் போட்டிருக்கேன். அந்த லட்டும் கூட நீங்கள் சதுர்த்திக்கெல்லாம் நீங்கள் செய்யலாம். நான் இப்போ இது வந்து கடலை மாவு லட்டு பாருங்கள். நீங்கள் எத்தனை நாள் ஆனாலும் ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம இதில் தேங்காய் எதுவுமே சேர்த்துக்கிடலை. நட்ஸு வந்து உங்கள் விருப்பம்தான், சேர்த்துக்கோங்க. நான் அது வந்து சேர்க்காம தான் இந்த லட்டு செஞ்சுருக்கேன். பாருங்கள், பிடிக்கிறதுக்கு அருமையாக வருது. நீங்களும் இந்த பண்டிகைக்கெல்லாம் இதை ரெடி பண்ணி பூஜைக்கு எடுத்துக்கோங்க. அருமையாக வந்திருக்கு. நான் இந்த லட்டு எல்லாமே பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட நான் இப்போ காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்திருந்த மொத்தம் 200 கிராமுக்கு நமக்கு 13 லட்டு அளவுக்கு வந்திருக்கு. வருகிற விநாயகர் சதுர்த்திக்கு கூட நம்ம இந்த லட்டு பிரசாதம் செய்யலாம் பூஜைக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.